அனைவருக்கும் வணக்கம். நம்ம மேக்ஸில் டைம் அண்ட் ஒர்க் பார்த்துருந்தோம், நேரமும் வேலையும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ஒரு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் தான் இப்போ ஒரு 3 சம்ஸ் எழுதியிருக்கோம். சரிங்களா? இந்த சம்ஸ்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி போட்டிருக்கிற வீடியோஸில் ஒரு 10 or 12 sums பார்த்துருப்போம். அதை பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த சம்ஸ் வந்து ஒரு 3 சம்மே ஒரு 5 மினிட்ஸில் போட்டுடலாம். அந்த அளவுக்கு அந்த சம்ஸை பார்த்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னா இந்த சம்ஸ் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் சம் பாருங்கள். எக்ஸ் என்பவர் ஒரு வேலையை 7 1/2 7.5 மணி நேரங்களில் முடிப்பார். எக்ஸ் என்பவர் ஒய்யை விட 20% திறமை குறைந்தவர் எனில் ஒய் மட்டும் அதே வேலையை செய்து முடிக்க எடுத்துக்கொள்ளும் நேரம் யாது? அதான் கொஸ்டின் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஒன்றுமே இல்லை. எக்ஸு, சரிங்களா? எக்ஸ் என்பவர் ஒரு வேலையை 7.5 மணி நேரத்தில் முடிக்கிறார். எக்ஸ் என்பவர் ஒய்யை விட 20% திறமை குறைந்தவர். இந்த கொட்டேஷன் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கணும். எக்ஸுங்கிறவர் ஒய்யை விட, அப்போ ஒய்ங்கிற ஒரு பர்சன் வந்துடுறாரு. ஒய்ங்கிறவர் ஒய்யை விட 20% திறமை குறைந்தவர். அப்போ என்ன வச்சுக்கலாம் அப்படின்னா எக்ஸ் வந்து 100%, 100% திறமையானவர். சரிங்களா? அவரை விட 20% குறைந்தவர் அப்படின்னா 80% அப்படி வச்சுக்கலாமா? குறைந்தவர் எனில் ஒய் மட்டும், அப்போ இவர் மட்டும் அந்த வேலையை செய்யறதுக்கு எத்தனை நாள் ஆகும் அப்படிங்கிறத இதுதான் வந்து கொஸ்டின். செய்து முடிக்க எடுத்துக்கொள்ளும் நேரம் யாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, இப்போ எக்ஸ் என்பவர் ஒரு வேலை, அப்போ 80% திறமை இருந்தது அப்படின்னா இது திறமை அப்படின்னு வச்சுக்குவோம், இது நேரம் அப்படின்னு வச்சுக்குவோம். சரிங்களா? எத்தனை மணி நேரத்தில் முடிக்கிறாரு? 7 1/2. இந்த 7 1/2 எப்படி மாற்றலாம்? இது வந்து ஒரு மிக்சடு ஃப்ராக்ஷன், கலப்பு பின்னமாக இருக்குது. அப்போ பின்னமாக மாற்றணும் அப்படின்னா 7 2 14, 14 1 15/2ன்னு வரும். இது 15/2 மணி நேரத்தில் முடிச்சிருவார். அப்போ 100% திறமை இருக்கிற அதானே கேட்டிருக்காங்க, ஒய் தானே கேட்டிருக்காங்க. அப்போ ஒய்ங்கிறவருக்கு எத்தனை பர்சன்ட் திறமை இருக்குது? 100. அப்போ 100% திறமை இருந்தால் எத்தனை மணி நேரத்தில் முடிக்கலாம்? அப்போ 80% இருக்கும்பொழுது 7.5 மணி நேரம் ஆயிடுது. அப்போ 100% அப்படிங்கும்பொழுது கண்டிப்பாக என்ன நேரம் என்ன ஆகும்? குறைவாகும். அப்போ இது எதிர்மாறல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டைரக்டாக மல்டிப்ளை பண்ணிடலாம். எப்படி? 80 இன்ட்டு 15/2, அதே மாதிரி கீழே 100 அப்படின்னு போட்டுடலாம். சரிங்களா? அப்போ இதை எப்படி எழுதலாம்? 80 15 100 2 இப்படி வந்துடும். இந்த 2ஆல் அடிக்கிறோம் அப்படின்னா ஒரு 2, இது 40 2. சரிங்களா? அப்போ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிடுது. 2 5 10, 3 5 5, 1 2 2, 2 2 4, அப்போ 2 3 6, 6 மணி நேரத்தில் முடிச்சிடலாம். அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சது. சரிங்களா? ஒன்றுமே இல்லை. இப்போ இங்கே கொடுத்துருக்கிறதை மட்டும் பார்க்குறேன். எக்ஸ் என்பவர் ஒரு வேலையை 7.5 மணி நேரத்தில் முடிச்சிடுறாரு, அதை விட்டுருங்க. அடுத்தது பாருங்க, எக்ஸ் என்பவர், இங்கே தான் வந்து கொஸ்டினே பாருங்க. எக்ஸ் என்பவர் ஒய்யை விட 20% திறமை குறைந்தவர். அப்போ எக்ஸுங்கிறவர் என்ன?
ஒய்யை விட 20% திறமை குறைவானவர். அப்போ ஒய்யுடைய திறமை 100 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை விட 20 குறைவு அப்படின்னா 80. சரிங்களா? அப்போ இதுதான் ஏ. அப்போ ஏங்கிறவர் வந்து ஏ, சாரி இங்கே எக்ஸ்ன்னு எடுத்துருக்குமா, எக்ஸ் ஏ, எக்ஸ்ஆர் ஒய் ஏதோ ஒன்று. அப்போ எக்ஸ் ஏ எடுத்துக்கிறோம். ஏ அப்படின்னா 80% திறமையாக இருக்கிறவரே இவ்வளோ மணி நேரத்தில் முடிப்பார். அப்போ ஒய் அப்படிங்கிறவரே 100%, 100%. இது வந்து நம்மளா எடுத்துக்கிட்டது. ஏன்னா இங்கே கொஸ்டின்ல 20% திறமை குறைந்தவர் அப்படின்னு எக்ஸை சொல்லியிருக்கும் பொழுது அப்போ ஒய் கண்டிப்பாக என்னவா இருக்கும், 100ஆ இருக்கும். அப்போ இது எடுத்தோம் அப்படின்னா எதிர்மாறல் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். அதை வச்சுட்டு மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். அடுத்தது பாருங்க, எக்ஸ் என்பவர் ஒய்யை விட 3 மடங்கு திறமையானவர். மேலும் ஒரு வேலையை முடிக்க ஒய்யை விட 60 நாட்கள் குறைவாக எடுத்துக்கொள்கிறார் எனில் இருவரும் சேர்ந்து அவ்வேலை முடிக்க ஆகும் நாட்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டாங்க அப்படின்னாவே இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இதெல்லாம் பாருங்க, என்னென்ன ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னா 3 மடங்கு திறமையானவர், அப்போ எத்தனை மடங்கு திறமையானவர் அப்படின்னு கொடுத்துறாங்கன்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி 60 நாட்கள் குறைவாக எடுத்துக்கொள்கிறார், அந்த குறைவாக அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. இருவரும் சேர்ந்து முடிக்க, அப்போ இருவரும் அப்படிங்கிற இந்த வேர்டிங்ஸ் எல்லாம் வருதா அப்படின்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா அதை எப்படி எழுதிடலாம் அப்படின்னா வித்தியாசம் into n divided by n square minus 1. இதை ஞாபகம் வச்சு. சரிங்களா? அப்போ வித்தியாசம் அப்படிங்கிற இடத்துல என்ன எழுதணும் அப்படின்னா, இப்போ எக்ஸ்ன்னு ஒருத்தர் இருக்காரு, ஒய்ன்னு ஒருத்தர் இருக்காரு. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கணும். ரெண்டு பேர்த்துக்கு இருக்கிற டிஃப்ரென்ஸ்ல இந்த சம்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எக்ஸ் வந்து ஒரு 100 நாள்ல ஒரு வேலை செய்கிறாரு அப்படின்னா, சாரி இப்போ இங்கே ஒய்யை விட 60 நாட்கள் குறைவாக எடுத்துக்கொள்கிறார் அப்படின்னா, 60 நாட்கள் குறைவாக எடுத்துக்கிறார் அப்படின்னா அப்போ இவர் வந்து ஒரு 120 நாள்ல செய்கிறாரு. யாரு? ஒய் வந்து 120 நாள்ல செய்கிறாரு அப்படின்னா எக்ஸ் வந்து என்ன செய்வார் அப்படின்னா 60 நாள்ல முடிச்சிருவார். ஏன்னா 60 நாட்கள் குறைவாக எடுத்துக்கொள்கிறார். அந்த மாதிரி கொடுக்குற அந்த தான் வித்தியாசம், அவங்க ரெண்டு பேத்துக்கு இருக்கிற வித்தியாசம். ஒருத்தர் செய்யறதை விட ஒருத்தர் குயிக்காக முடிச்சிடுறாரு, அப்ப அதுதான் வித்தியாசம். அப்ப வித்தியாசம் 60. என்னங்கிறது என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா எத்தனை மடங்கு கொடுத்துருக்காங்க, 3 மடங்கு திறமையானவரா, 2 மடங்கு திறமையானவரா, 4 மடங்கு திறமையானவரா அப்படி கொடுத்துருக்காங்கன்னா அதை எடுத்துக்கிறோம். டிவைடட் பை இப்போ என்ன அதே தான். அப்போ 3 ஸ்கொயர் மைனஸ் 1. அப்போ இது என்ன ஆயிரும், 60 இன்ட்டு 3, இங்கே 3 ஸ்கொயர் பண்ணால் 9, 9 மைனஸ் 1. அப்போ என்ன ஆயிரும், 60 இன்ட்டு 3 டிவைடட் பை 8. சரிங்களா? ஏன்னா 9ல் 1 போயிடுச்சுன்னா 8. அப்போ இதையே ரெண்டாலே அடிக்கிறோம் அப்படின்னா 4 2 8, இங்கே 3 2 6 30, மறுபடியும் ரெண்டால் அடிக்கிறோம் அப்படின்னா 2 2 4, இங்கே 15. மறுபடியும் திருப்பி ஏதாவது அடிக்க முடியுமா? அடிக்க முடியாது. அப்போ 15 3 45. அப்போ என்ன ஆகும், அதை மல்டிப்ளை பண்ணோம்னா 5 3 5க்கு 5, 3 1 3 4, 45 பை 2. அப்போ இதை எப்படி போடலாம், இது வந்து இப்போ 22, 22 2 44, மீதி 1, 1/2, 44.5 மணி நேரத்தில் முடிச்சிருவாங்க. 44.5 நாட்களில் முடிப்பாங்க. யார்? ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சான். சரிங்களா? அப்போ இது வந்து என்னது? ஏ ப்ளஸ் பி, ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சாங்க. X plus Y or A plus B சேர்ந்து செஞ்சாங்கன்னா எத்தனை? 42 டேஸ். இப்போ இந்த ரெண்டு இன்ட்டு பண்ணுறோம் அப்படின்னா, சாரி அப்போ இங்கே என்ன ஆகும் அப்படின்னா 22 தானே வரணும். 22. எப்போ 22 44, 44 1 45, 22 நாளில் முடிச்சிருவாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சாங்கன்னா. சரிங்களா? இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. இந்த மாதிரி சம்ஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா வித்தியாசம் into n divided by n square minus 1 அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ வித்தியாசம் அப்படிங்கிறது எப்படின்னா கொடுத்துருக்கிற அந்த 2% இடையில என்ன வித்தியாசம் வருது, குயிக்காக முடிக்கிறாங்களா அப்படிங்கிறது, குறைவாக முடிக்கிறாங்களா, அதை மட்டும் வித்தியாசத்தை எழுதுக்கணும். என் அப்படிங்கிறது எத்தனை மடங்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத எடுத்துக்கணும். சரிங்களா? எடுத்துக்கிட்டு அப்ளை பண்ணி கேன்சல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் வந்துடும். சரிங்களா? அடுத்து மூணாவது சம் பாருங்க. எக்ஸ் மற்றும் ஒய் இணைந்து ஒரு வேலையை 7 நாட்களில் முடிப்பர். எக்ஸும் ஒய்யும் சேர்ந்து செஞ்சாங்கன்னா 7 நாட்கள் முடிப்பர். எக்ஸ் என்பவர் ஒய்யை போன்று 1 3/4 பங்கு திறமை உடையவர் எனில் எக்ஸ் மட்டும் தனியாக அவ்வேலையை முடிக்க ஆகும் நாட்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த சம்ம வேணா ரஃப் பண்ணிடுவோம். பாருங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எக்ஸ் மற்றும் ஒய் அப்படிங்கிற அந்த 2 பர்சன் வந்துடுறாங்க. எக்ஸுங்கிற ஒரு பர்சன், ஒய்ங்கிற ஒரு பர்சன் வந்திருக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிறாங்க அப்படின்னு இந்த மாதிரியான சம்ஸ் முன்னாடி பார்த்துருப்போம். ஆனால் அது வேற மாதிரி பார்த்துருப்போம். அப்போ இங்கே ரேஷியோ வச்சுக்குவோம். சரிங்களா? எக்ஸ் மற்றும் ஒய் இணைந்து ஒரு வேலை 7 நாட்கள் செய்து முடிப்பர். எக்ஸ் என்பவர் ஒய்யை போன்று 1 3/4 பங்கு அப்படிங்கிறத, அப்போ ஒய்யுடைய பங்கு நமக்கு தெரியாது, அதை 1ன்னு வச்சுக்கிறோம். சரிங்களா? ஒய்யுடைய பங்கு 1. அப்போ எக்ஸுடைய பங்கு, எக்ஸ் என்பவர் ஒய்யை போன்று 1 3/4. அப்போ இவருடைய பங்கு என்ன அப்படின்னா எக்ஸுங்கிறது 1 3/4. அப்போ இதை வந்து இந்த மிக்சடு ஃப்ராக்ஷன் இருக்கிற ஃப்ராக்ஷனை மாற்றினோம்னா 7/4 இங்கே 1, அப்போ 7/4ன்னு வந்துடும். சரிங்களா? ஏன்னா இது டிவைடு தானே, ரேஷியோவில் கொடுத்துருந்தோம் அப்படின்னா அடுத்த இதில் பார்த்தீங்கன்னா ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் தான் பார்க்க போகிறோம், விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் பார்க்க போகிறோம். அங்கே வரும்போது இது கொஞ்சம் ஈஸியாக புரிஞ்சிடும். அப்போ இந்த 7/4 அப்படின்னு வரும்போது இது எப்படி எழுதிடலாம் அப்படின்னா 7:4 அப்படின்னு எழுதிடலாம். அப்போ எக்ஸுக்கு வந்து 7, ஒய் வந்து 4 அப்படின்னு கிடைச்சிரும். அப்போ ரெண்டு பேரும் இணைந்து ஒரு வேலையை அப்படின்னா அப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒய் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிறாங்க அப்படின்னு எத்தனை நாளில் முடிக்கிறாங்க? 7 நாளில். அப்போ எக்ஸுங்கிறது என்ன? 7, ஒய்ங்கிறது என்ன? 4. அப்போ 7. அப்போ 11 பங்கு திறமை இருந்தது அப்படின்னா 7 நாளில் முடிச்சிடுறாங்க. அப்படித்தானே?
4 1 4, 4 3 7, 7/4. அப்போ எக்ஸுங்கிறது 7, ஒய்ங்கிறது 4. அப்போ 11 பங்கு திறமை இருந்தது அப்படின்னா 7 நாளில் முடிச்சிடுறாங்க. அப்போ எக்ஸ் மட்டும் தனியாக, அப்போ 7 ஒய் அப்படின்னு இருக்குது. அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறது 11 பங்கு திறமைன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இங்கே அதான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? திறமை உடையவர்கள் அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிறாங்க அப்படின்னா 11 பங்கு திறமை இருக்கும் பொழுது 7 டேஸில் முடிச்சிடுறாங்க. சரிங்களா? இது வந்து திறமைன்னு வச்சுக்குவோம், இது நாட்கள் அப்படின்னு வச்சுக்குவோம். சரிங்களா? அப்போ 11 பங்கு திறமை இருந்து அப்படின்னா 7 நாட்களில் யார்? ரெண்டு பேர் A plus B or X plus Y ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சாங்கன்னா 7 நாளில் முடிச்சிருவாங்க. அப்போ 7 பங்கு திறமை உடையவர் யாரு? இங்கே 7 அப்படிங்கிறது எக்ஸ், எக்ஸ் தான் நம்ம கேட்டிருக்காங்க, எக்ஸ் தனியாக. அப்போ 7 பங்கு திறமை இருந்தது அப்படின்னா இவர் எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ டைரெக்டாகவே மல்டிப்ளை பண்ணிடலாம். 11 7/7 அப்படின்னு வரும். 7 7 கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா 11 நாட்கள். சிம்பிளாக போட்டுடலாம். 11 நாட்கள் கன்ஃபியூஸ் மட்டும் ஆயிக்கவே வேண்டியதில்லை. எக்ஸ் ஒய் இணைந்து ஒரு வேலையை 7 நாட்கள் முடிக்கிறாங்க. அப்போ எக்ஸ் எவ்வளவு ஒய் எவ்வளவுன்னு நமக்கு தெரியணும். தெரிஞ்சதுனா தான் ரெண்டு பேர்த்தையும் ஆட் பண்ண முடியும். அப்போ தெரிஞ்சுக்கிறதுக்காக என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த ரேஷியோ கொடுத்துருக்கிற அந்த 1 3/4ங்கிற ரேஷியோ வச்சுக்கிட்டு நாம் 7/4ங்கிறத கண்டுபிடிக்கிறோம். சரிங்களா? 7/4ங்கிறத கண்டுபிடிச்சிடறோம். அப்போ இதை எக்ஸு, இது ஒய். அப்போ இந்த ரெண்டையும் ஆட் பண்ணும்பொழுது நமக்கு 11 கிடச்சிருது. அப்போ 11 பங்கு. அப்போ அவங்களுடைய ரேஷியோ, அவங்களுடைய திறமை என்ன அப்படின்னா ரெண்டு பேரும் இணைஞ்சு 7 நாளில் முடிச்சிடுறாங்க. அப்போ எக்ஸுங்கிற பொழுது ஃபஸ்ட்டு வந்த வேல்யூ எக்ஸ். அப்போ இது 7 எக்ஸினுடைய திறமை அப்படின்னு வச்சுட்டோம்னா எத்தனை நாளில் முடிக்கிறாங்க அப்படின்னு கேட்டோம்னா 11 நாட்கள். சரிங்களா? இந்த மாதிரி கன்டினியூஸாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா இப்போ இந்த சம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக போட்டோம். சரிங்களா? 3 சம்மும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 or 6 minutes முடிஞ்சுது. இந்த மாதிரி கன்டினியூஸாக போட்டு வரும்பொழுது நம்ம ஈஸியாக சம்ஸை போட்டுடலாம். சரிங்களா? மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank you.